90s கிட்ஸ்க்கு ஞாபகம் இருக்கும், ஒளியும் ஒளியும் வயலும் வாழ்வும், DD 1, DD 2 ஞாபகம் வந்துருச்சா? இந்த தூர்தர்ஷனும் சரி ஆல் இண்டியா ரேடியோவும் சரி ஒரு காலகட்டத்தில் இந்தியன் கவர்மெண்ட்டுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல BBC மாதிரியான அமைப்புகள் இங்கிலாந்துல தனியா இண்டிபெண்டா செயல்படக்கூடிய ஆர்கனைசேஷனா இருந்தாங்க, சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷனா தூர்தர்ஷனையும் ஆல் இண்டியா ரேடியோவையும் உருவாக்கணும் அப்படிங்கிற சட்டம் இயற்றப்பட்ட தினம் இன்று. 1990 செப்டம்பர் மாசம் 6ஆம் தேதி இந்திய பாராளுமன்றம் ஒரு ரெவல்யூஷனரி பில்லை பாஸ் பண்ணாங்க, பிரசார் பாரதி ஆக்ட். இது இந்தியன் பிராட்காஸ்டிங் இண்டஸ்ட்ரியே மொத்தமா மாத்தி போட்டுச்சு. அது வரைக்கும் இந்திய கவர்மெண்ட்டுக்கு கீழே எந்தவித சுதந்திரமும் இல்லாம கை கட்டுன ஒரு துறையாவே இருந்தது தூர்தர்ஷனும் ஆல் இண்டியா ரேடியோவும். அதை மாத்தி பத்திரிகை சுதந்திரத்துக்கு அடையாளமா இண்டிபெண்டா இயங்கக்கூடிய ஆர்கனைசேஷனா இதை உருவாக்கணும்னு முடிவு பண்ணாரு VP Singh. அவருடைய அமைச்சரவை அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்தாங்க, அதற்கான சட்ட வரையறைகளை உருவாக்குனாங்க. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை நியமிச்சு அவங்க மூலமா இந்த மீடியா ஆர்கனைசேஷன்ஸை செயல்பட வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதற்கான சட்டம் தான் பாராளுமன்றத்துல முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்ட தினம் இன்று. ஆனா இந்த சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் எடுத்துச்சு. ஏகப்பட்ட பாலிடிக்ஸ், ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லாத்தையும் தாண்டி தான் இது அமலுக்கு வந்துச்சு. ஆனா அமலுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் சுதந்திரமா அது செயல்படுதாங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு BigBangBogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.